Number 6, A equal to the set of all x in W such that x less than 2, B is equal to the set of all x in N such that 1 less than x less than or equal to 4 மற்றும் C is equal to 3, 5 எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க. First question, A cross B union C சமம் A cross B union A cross C. Second sum, A cross B intersection C சமம் A cross B intersection A cross C. Third sum, A union B cross C சமம் A cross C union B cross C.
A அப்படிங்கிற ஒரு செட் கொடுத்துருக்காங்க. அந்த செட்டு எக்ஸ் இன் டபிள்யூ, அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள் டபிள்யூ இருந்து எடுக்கப்பட்டிருக்கும். சச் that எப்படி இருக்கும்னா எக்ஸ் லெஸ் தென் 2வாக இருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்தது பிங்கிறது என்னது? That is X in N, அதான் நேச்சுரல் நம்பர்ஸ்ல வந்து எடுக்கப்பட்டிருக்கும் அந்த எக்ஸஸ் எல்லாம். ஓகே, சச் that எப்படி இருக்கும்னா 1 less than x less than or equal to 4. ஓகேவா? And C is equal to 3, 5 அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா A cross B union C equal to A cross B union A cross C அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும்? ஃபர்ஸ்ட் நமக்கு ஸோ ஏ தெரியணும், என்னென்னு பாருங்க. ஏ தெரியணும், ஏக்கு அப்புறம் பி யூனியன் சி தெரியணும், அடுத்தது ஏ கிராஸ் பி தெரியணும், அடுத்தது ஏ கிராஸ் சி தெரியணும். ஓகேவா? சரி, இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா முதல்ல இது ஏ யாருன்னு தெரியணும், அப்புறம் பி யாருன்னு தெரியணும், சி யாருன்னு தெரியணும். ஸோ அதுக்கு தான் இங்கே ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொன்று நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டபிள்யூங்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா எப்பவுமே ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இது முழு எண்கள். அப்போ இது ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும், 0 1 2 3 அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஓகே, என்னங்கிறது என்னன்னா 1 2, அதான் நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்கள் அப்படின்பாங்க. அது வந்து 1 2 3 4 அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். ஓகே, ரைட். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இவங்க? That is ரெண்டை விட குறைவா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டை விட குறைவா இருக்கணும் இங்கே யாரு? 0 1 அது மட்டும் தான். அப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன எழுதணும்? That is 0 and 1. Okay, right. அடுத்தது இதை பாருங்க, இது என்ன சொல்றாங்க? எண்ணிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும், அப்படித்தானே? ஓகே, எண்ணில இருந்து எடுத்திருப்பாங்க. பட் என்னன்னா 1 இருக்கக்கூடாது ஆக்சுவலி இங்கே, ஏன்னா சமம் இல்லை, அதனால வந்து 1 வரக்கூடாது. ரைட். அப்போ 1 வந்து நீங்க இங்கே அடிச்சிருங்க, இது வேண்டாம். Okay, right. அடுத்தது என்ன இருக்குது? 4க்கு சமமா இருக்கணும்ட்டு இந்த சம குறியீடு கொடுத்துருக்காங்க அல்லவா? அது மூலியமா பார்க்கும்போது நம்ம என்னென்னலாம் எடுக்கணும்? 2 3 4, அப்புறம் 5 எல்லாம் தேவைப்படாது. ஏன்னா 5 வந்து அவங்க கொடுக்கல, அப்போ 4ஓட நிறுத்திக்கணும். ஏன்னா 4 தான் சமம், அதோட நிறுத்திக்கணும். ஓகேவா? அப்போ நீங்க இதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதணும்? That is என்ன பண்ணணும்? 2 3 4. இப்போ 2 3 4ன்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஏ பி கிடைச்சாச்சு, சி ஆல்ரெடி அவங்களே கொடுத்துட்டாங்க, அதனால நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, ரைட். இப்போ நம்ம இதை சொல்யூஷன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இதை பாருங்க, இந்த சமத்துக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது இடப்பக்கம் இருக்கிறத எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இதை வந்து ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கிட்டு போட்டோம்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, எல்ஹெச்எஸ் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது பி யூனியன் சி. என்னது? B union C. அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா ஏவை கொண்டு போய் அங்கே கிராஸ் பண்ணணும், பி யூனியன் சி. ஓகேவா? ரைட். இப்போ அதுக்கப்புறம் இங்கே ஆர்ஹெச்எஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது ஏ கிராஸ் பி, செகண்ட் பார்க்க வேண்டியது ஏ கிராஸ் சி, அப்புறம் இது ரெண்டையும் என்ன பண்ணணும்? யூனியன் பண்ணணும். ஓகேவா? இப்போ என்ன மாதிரியான ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும் நம்ம? ஸோ எல்ஹெச்எஸ் பார்க்கணும். எல்ஹெச்எஸ்ல என்ன பார்க்கணும்? That is B union சியை தான் பார்க்கணும். பி யூனியன் சிங்கிறது என்னது? இப்போ முதல்ல பிஏ எடுத்துக்கோங்க. பி என்னது? 2 3 4. ஓகே, சி என்னது? அப்போ யூனியன் சிம்பிள் போட்டுக்கோங்க. சி என்னது? 3 5. ஓகேவா? ரைட். இப்போ எப்பவுமே நீங்கள் செட்டை பொறுத்த வரைக்கும் ரெப்பிடேஷன், அதாவது திரும்ப திரும்ப அந்த உறுப்புகளை எழுதக்கூடாது. இப்போ இங்கே பாருங்களேன், 3ங்கிற உறுப்பு மட்டும் 2 டைம் வந்திருக்கு. அதனால நீங்கள் எழுத தேவையில்லை, ஏன்னா இது யூனியன். ஓகேவா? அதனால நம்ம அதை எழுத தேவையில்லை. ஸோ நம்ம இப்போ இதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? That is 2 3 4 5 அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்து என்ன பண்ண சொல்றாங்க? ஏவோட கிராஸ் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? அப்போ ஏவோட கிராஸ் பண்ணுங்க. பி யூனியன் சிஏ என்ன கிடைக்கும்? That is இப்போ இங்கே என்ன எழுதணும்? ஏ என்னது? 0, 1. அடுத்தது கிராஸ் பண்ணுங்க. எதை? B union C. B union C தான் இங்கே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்ல, அது என்னது? 2 3 4 5. ஓகே, இதை கிராஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஸோ அப்போ ஏ கிராஸ் பி யூனியன் சியில் என்ன வரும்? That is 0க்கு 2. ஸோ 0க்கு 2, நெக்ஸ்ட் 0க்கு 3, 0க்கு 4, 0க்கு 5. ஓகேவா? அப்போ கமா போட்டுக்கோங்க. 0க்கு 3, 0க்கு 4, 0க்கு 5. Okay, right. அடுத்தது என்ன வரும்? That is 1க்கு 1க்கு 2, 1க்கு 3, 1க்கு 4 அண்ட் 1க்கு 5. ஸோ அதை போட்டுக்கோங்க. 1க்கு 2, 1க்கு 3, அடுத்தது 1க்கு 4, அடுத்தது 1க்கு 5. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜஸ்ட் இப்படி கமா கமா போட்டுக்கோங்க. ஸோ இது நம்மளுக்கு எல்ஹெச்எஸ்ல வரக்கூடியது. ஸோ இது வந்து என்னது? எல்ஹெச்எஸ். இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே,
இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ் பார்க்கலாம். ஆர்ஹெச்எஸ் என்னது? A cross B union A cross C. Okay, அதுக்கு முதல்ல ஏ கிராஸ் பி பார்க்கணும். அப்புறம் நம்ம நான் இங்கே போட்டேன் இல்லையா, ஏ கிராஸ் பி பார்த்துட்டு அப்புறம் ஏ கிராஸ் சி பார்த்துட்டு அப்புறம் யூனியன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி எடுத்திருக்கேன். ஓகே, ஏ கிராஸ் பியில் என்ன எழுதணும்? That is A எழுதிட்டேன் 0, 1. அடுத்து பியும் எழுதிட்டேன் 2 3 4. ஸோ அதுக்கான செட்டும் போட்டேன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இங்கேருந்து இப்படியே நீங்கள் போட தெரிஞ்சுச்சுன்னா போட்டுக்கோங்க. நான் பிகினர்ஸ்க்காக போட்டுட்ருக்கேன். ஏ கிராஸ் பி என்ன கிடைக்குது? ஜஸ்ட் 0க்கு 2, 0க்கு 3, 0க்கு 4. ஓகேவா? அப்போ 0க்கு 2, 0க்கு 3 அண்ட் 0க்கு 4. Okay, right. அடுத்தது என்ன கிடைக்குது பாருங்க. That is 1க்கு 2, 1க்கு 3, அடுத்து 1க்கு 4. ஸோ அப்போ 1க்கு 2, 1க்கு 3 அண்ட் 1க்கு 4. ஓகே, எல்லாமே போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ இந்த செட் கிடைச்சிருச்சு. அடுத்தது என்ன பார்க்கணும்? நம்ம ஏ கிராஸ் சி பார்க்கணும். ஸோ அதனால ஏ எழுதிட்டேன், அடுத்தது சி எழுதிட்டேன், ரெண்டையும் கிராஸ் பண்ண போறேன். ஓகே, ரைட். எப்படி நம்ம கிராஸ் பண்ணுவோம்? That is இப்போ இங்கே 0 1 எழுதியாச்சு, இங்கே 3 5 எழுதியாச்சு. அப்போ இங்கே பாருங்க 0க்கு 3, 0க்கு 5. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே செட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. 0க்கு 3, 0க்கு 5. ரைட். நெக்ஸ்ட் 1க்கு 3, 1க்கு 5. ஓகேவா? ஸோ அப்போ 1க்கு 3 அண்ட் 1க்கு வந்து என்னது? 5. ஓகே, இதுதான் நம்மளுடைய என்னது? A cross C. So இப்போ ஆர்ஹெச்எஸ்ல என்ன பார்க்கணும்? A cross B union A cross C. அப்படி தானே? நம்ம தான் ஏ கிராஸ் பி இங்கே ஆல்ரெடி பார்த்து வச்சிருக்கோம். That is இந்த 0க்கு 2, 0 3, 0 4, 1 2, 1 3, 1 4. முடிஞ்சா இப்படி கூட படிங்க. 2 3 4, 12 13 14. ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் அது ப்ராப்பரான படிப்பு இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். Okay, right. Next AC என்னது? 3 5, 0 3 0 5. அடுத்தது என்ன? 13 15 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்? யூனியன் பண்ணணும். யூனியன் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஜஸ்ட் எல்லாத்தையும் போட்டுறணும். எல்லாத்தையும் அப்படின்னா ஸோ that is இந்த 0 2 0 3 0 4, இந்த 1 2 3 4 இதெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே வரிசையா இந்த யூனியன்ல கொண்டு வந்து போட்டுறணும். ஓகேவா? ஸோ நான் அதை இப்போ பண்ண போறேன். That is இங்கே பாருங்க என்ன எழுதலாம்? That is 0க்கு 2, 0க்கு 3, 0க்கு 4, 0க்கு 4, அடுத்தது வந்து 1க்கு 2, அடுத்தது 1க்கு 3, அப்புறம் 1க்கு 4, அடுத்தது இது எழுதுங்க. That is 0க்கு 3 ஆல்ரெடி இருக்குது, அதனால நீங்கள் எழுத தேவையில்லை. 0க்கு 5 இல்லை, அப்போ நீங்கள் அதை எழுதணும், ஏன்னா ரெப்பிடேஷன் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் 1க்கு 3 இருக்கான்னு பாருங்க, எஸ் இங்கே இருக்குது, அப்போ அதை எழுதாதீங்க. அடுத்தது 1க்கு 5 அதை எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதோட க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ என்ன கேட்குறாங்க அவங்க? That is ஃபைனலான ரிசல்ட்டுக்கு இப்போ தான் வரப்போகிறோம். That is அவங்க என்ன கேட்டிருந்தாங்க? So A cross B union C என்பது எதுக்கு சமமாக இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. A cross B union A cross சிக்கு சமமான்னு கேட்டாங்க. ஓகே ரைட். யூனியன் அப்படிங்கும்போது நம்ம இதை கண்டுபிடிச்சி வச்சிட்டோம். அடுத்தது இங்கே கிராஸையும் நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம். இதுதான் நம்மளுடைய ஆர்ஹெச்எஸ் இருந்துச்சு இல்லையா? இதுதான் நம்மளுடைய ஆர்ஹெச்எஸ். ஓகே, இப்போ பாருங்க, இந்த எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் ஈக்குவலாக இருக்கான்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, எல்ஹெச்எஸ் என்னென்னலாம் இருக்கு? 0 2 இருக்கு, இங்க இருக்கா? எஸ் இருக்கா ஆர்ஹெச்எஸ்ல. அடுத்தது 0 3 இருக்கா? இருக்கு. 0 4 இருக்கா? இருக்கு. அடுத்தது 0 5 இருக்கா? தோ இங்க இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் 1க்கு 2 இருக்கா? எஸ் இருக்கு. 1க்கு 3 இருக்கு. அடுத்து 1க்கு 4 இருக்கான்னு பாருங்க, எஸ் இருக்கு. அடுத்தது 1க்கு 5 இருக்கா? எஸ் அஃப்கோர்ஸ் இருக்கு. எல்லாமே இருக்கு. அப்ப எல்லாமே இருக்குன்னா அப்ப இது ரெண்டும் சமம் தானே. அப்ப எல்லாம் சமமா இருக்கனால நம்ம என்ன எழுதணும்? LHS equal to RHS. எனவே A cross B union C சமம் A cross B union A cross C என நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிருங்க. இது நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? A cross B intersection C சமம் A cross B intersection A cross C தானே கேட்டிருக்காங்க. ஓகே, இதுல நம்ம ஏ பி சி எல்லாம் நமக்கு தெரியும். ஓகே, அந்த லிஸ்ட் அவுட் முன்னாடியே நம்ம போட்டாச்சு. ஓகே ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஜஸ்ட் இது என்ன எழுதிக்கலாம்? எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் எழுதிக்கலாம். ஹெச்எஸ் எப்படி பார்க்கணும்? First that is B intersection சியை first பார்த்துக்கிட்டு அப்புறம் ஏவை கொண்டு போயிட்டு கிராஸ் பண்ணிக்கணும் பி இன்டர்செக்ஷன் சி கூட. இதான் ப்ரொசீஜர். இங்கே எல்ஹெச்எஸ் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வந்து ஏ கிராஸ் பியை பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஏ கிராஸ் சியை பார்க்கணும். அப்புறம் ரெண்டையும் என்ன பண்ணணும்? இன்டர்செக்ஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர். அப்போ ப்ரொசீஜர் தெரிஞ்சு நம்மளால போட முடியும். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்ண போறேன்? எல்ஹெச்எஸ் எடுத்துக்க போறேன். எல்ஹெச்எஸ்ங்கிறது என்னது? That is first A cross B intersection சியில் நம்ம என்ன பார்க்குறோம்? B intersection C. B intersection சினா first B இருக்கக்கூடிய லிஸ்ட் எழுதிக்கோங்க. 2 3 4. அடுத்து சி என்ன இருக்குது? That is 3, 5. ரெண்டுக்குமே என்னது? இன்டர்செக்ஷன். இன்டர்செக்ஷன்னா என்னன்னா ரெண்டுக்குமே பொதுவாக இருக்கிறத கொண்டாந்து அதுக்குள்ள போடணும். ஓகே, இது ரெண்டுலையுமே பொதுவாக என்ன இருக்குன்னு பாருங்க. That is 3 மட்டும்தான் பொதுவாக இருக்கு. அது மட்டும் தான் இந்த கூடைக்குள்ள போடணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். ஸோ எப்படி வேணா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ பொதுவாக இருக்கிறது மட்டும் தான் இந்த கூடைக்குள்ள உட்காரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ என்ன கிடைக்குது உங்களுக்கு? இங்க பி இன்டர்செக்ஷன் சிக்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? That is 3 மட்டும் தான் போட முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ ஏ கிராஸ் பண்ணணுமா? A cross B intersection C தானே. ஓகே, இப்போ ஏவை கிராஸ் பண்ணணும்னா ஏ என்ன நம்ம பார்த்துருந்தோம்? That is 0, 1ன்னு பார்த்துருந்தோம். அப்போ 0, 1. அடுத்து என்னது? கிராசிங் எதை கொடுக்கணும்? பி இன்டர்செக்ஷன் சி. ஆனால் இந்த 3 எடுத்துட்டு போய் பண்ணணும். ஓகே ரைட். இப்போ இதுக்கு தெரியும் நமக்கு 0 1ன்னு போட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுறது தாங்க. ஸோ இதுக்கு 3. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்? இதுக்கு என்னென்னலாம் வரும் பாருங்க. That is 0க்கு 3. ஓகே, நெக்ஸ்ட் 0க்கு 3, அடுத்து 1க்கு 3, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதுதான் என்னது? நம்மளுடைய எல்ஹெச்எஸ். ஓகேவா? இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ்ல என்ன பார்க்கணும்? A cross B intersection A cross C. இப்போ ஏ கிராஸ் பிக்கு பதிலாக இப்போ ஏக்கு பதிலாக 0, 1, பிக்கு பதிலாக 2 3 4 போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த இதை போட்டேன். உங்களுக்கு தெரிந்தால் டேரெக்டாகவே இப்படியே போட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேவா? நான் இப்போ ஏ கிராஸ் பி போட்டேன். ஏ கிராஸ் பியில் என்னென்னலாம் லிஸ்ட் அவுட் ஆகும் பாருங்க. That is 0க்கு 2, 0க்கு 3, 0க்கு 4. அப்போ இங்கே எழுதிக்கோங்க. That is 0க்கு 2, 0க்கு 3, அடுத்தது 0க்கு 4. ரைட். அடுத்தது என்ன இருக்குது? 1க்கு 2, 1க்கு 3, 1க்கு 4 இல்லையா? அப்போ 1க்கு 2, 1க்கு 3, அடுத்தது 1க்கு 4. ஸோ இதெல்லாம் எழுதிக்கோங்க. ரைட், அப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? இது வந்து நம்ம ஏ கிராஸ் பி பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்க்கணும்? That is A cross சியை பார்க்கணும். ஓகேவா? ஏ என்ன ஃபர்ஸ்ட் எழுதுங்க, that is 0, 1. அடுத்து கிராஸ் பண்ணணும் யார் கூட? சி. சி என்னது? 3, 5. ரைட், இப்போ என்ன ஆகுது? 0 1. இதுக்கு எது கூட? ஸோ 3 5 கூட நம்ம வந்து கிராசிங் பண்ணணும். ஓகேவா? அப்போ என்ன எழுதுவோம்? That is A cross C சமம். ஓகேவா? ரைட், இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ 0க்கு 3 0க்கு 5. இப்போ எழுதுங்க 0க்கு 3 அண்ட் 0க்கு 5. ரைட், அடுத்தது என்னது? 1க்கு 3 1க்கு 5. ஸோ இப்போ 1க்கு 3 அடுத்தது 1க்கு 5. ரைட், இப்போ அதோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
இப்போ நம்மளுக்கு ஏ கிராஸ் பியும் கிடைச்சிருச்சு, ஏ கிராஸ் சியும் கிடைச்சிருச்சு. ஓகே, நம்ம இப்போ ஆர்ஹெச்எஸ்ல என்ன பார்க்கணும்? A cross B intersection A cross C பார்க்கணும் இல்லையா? அப்போ ரெண்டுமே இன்டர்செக்ஷன் பார்க்கணும்னா பொது இல்லையா? அப்போ பொது அப்படிங்கும்போது ஸோ இதுல ரெண்டுலையுமே எது பொதுவாக இருக்கோ அதான் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, ரெண்டுலையுமே எது பொதுவாக இருக்குன்னு பாருங்க. That is A cross B first பாருங்க. ஸோ 0, 2 இங்கே இருக்கா? ஏ கிராஸ் சில இல்லை. 0, 3 இருக்கா? எஸ், ரெண்டுலையுமே இருக்கு. நெக்ஸ்ட் 0, 5 இருக்கா? இல்லை. அப்புறம் 0, 4 இல்லை. அடுத்து 1, 2 இருக்கா? இல்லை. 1, 3 இருக்கு பாருங்க, இங்க இருக்கு. ஓகே, அடுத்தது 1, 4 இருக்கா? இல்லை. 1, 5 அங்கே மேலே இருக்கா? இல்லை. அப்போ நம்ம ரெண்டே ரெண்டு தான் பொதுவாக கிடைக்குது. அப்போ ஸோ நம்ம என்ன எழுதலாம்? அந்த 2 என்னென்ன எழுதுவீங்க? That is 0, 3 and 0 1, 3. ஓகேவா? இதுதான் நம்மளுடைய என்னது? ஆர்ஹெச்எஸ். ஓகே, ஸோ நாங்கள் எல்ஹெச்எஸ் பார்க்கணும், அடுத்தது ஆர்ஹெச்எஸ் பார்க்கணும். ரெண்டுமே சமமாக இருக்கான்னு பாருங்களேன். 0, 3, ஆமா 0, 3 இருக்கு. அடுத்து 1, 3 இருக்கா? எஸ் இருக்கு, 1, 3 இருக்கு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன சொல்லலாம்? That is LHS equal to RHS. அதுல இருந்து என்ன எழுதா? எல்ஹெச்எஸ் தான் என்னன்னு தெரியும். That is A cross B intersection C. அது வந்து A cross B intersection A cross C. இப்போ ஃபைனலாக என்ன எழுதுவீங்க? That is LHS equal to RHS. A cross B intersection C equal to A cross B intersection A cross C என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்கேன். இது நம்மளுடைய சொல்யூஷன்.
இப்போ தேர்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? A union B cross C is equal to A cross C union B cross C. Okay, A 0, 1 கண்டுபிடிச்சிட்டோம். பி வந்து 2 3 4 தெரியும். சி வந்து 3 5 அப்படின்னு தெரியும். ஓகே ரைட், இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ இதை வந்து நம்ம முதல்ல என்னென்னு எடுத்துக்கலாம்? That is LHS எடுத்துக்கலாம். ஓகே, அப்புறம் இது இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து ஆர்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ரைட், இப்போ இந்த ஆர்ஹெச் ரெண்டுமே வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஏ யூனியன் பி, இது ஃபர்ஸ்ட் வந்து அந்த இது இருக்கு இல்லையா, பிரேஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா தான் எஸ்சியை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? கிராஸ் பண்ணிக்கணும். அதே ஆர்ஹெச்எஸ் என்ன பண்ணணும்? That is A cross சியை கண்டுபிடிச்சிட்டு பி கிராஸ் சியை கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் ரெண்டையும் யூனியன் பண்ணணும். ஓகேவா? இது ரெண்டும் வந்து கிடைக்கும் இல்லையா, அந்த ஆன்சர் ரெண்டுமே இப்படி சமமாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம இந்த இது ப்ரூஃப் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ ப்ரொசீஜர் தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? இப்போ ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் என்ன எழுதுவோம்? That is இது எல்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ் என்னது? That is A union B cross C தானே. ஓகே, இப்போ நான் ஏ யூனியன் பி எழுதுறேன். ஓகேவா? இப்போ ஏ என்னெல்லாம் இருக்குது? 0, 1 இருக்குது. அடுத்தது யூனியன் பி என்ன இருக்குது? 2 3 4. ஓகே ரைட், இப்போ ரெண்டையுமே யூனியன் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? 0, 1, 2, 3, 4ன்னு கிடைக்கும். ஓகேவா? இது ஏ யூனியன் பி. ஓகே, அடுத்தது என்ன பார்க்கணும்? A union B cross C பார்க்கணும். ஓகே, அதான் நம்ம வந்து ஆல்ரெடி ஏ யூனியன் பி இங்கே பார்த்து வச்சிருக்கோம். 0 1 2 3 4 அதான் நான் இங்கே போட்டேன். ரைட், அடுத்தது வந்து சி. சி தெரியும் 3, 5. ஓகேவா? இப்போ நான் அதுதான் வந்து இந்த செட்டில் நான் போட்டேன், இதுவும் இதுவும். ஓகே ரைட், இப்போ என்ன பண்ணணும்? ஸோ நம்ம கிராஸ் பண்ணணும். ஓகே, எப்படி போடலாம் பாருங்க. That is A union B cross C equal to என்னெல்லாம் பண்ணலாம்? That is இப்போ எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு அப்போ 0க்கு 3, 0க்கு 5 பண்ணால் 1க்கு 3, 1க்கு 5. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? 2க்கு 3, 2க்கு 5. ஓகேவா? அதுக்கப்புறம் 3க்கு 3, 3க்கு 5. அப்புறம் என்ன பண்ணணும்? ஸோ 4க்கு 3, 4க்கு 5. ஸோ இந்த மாதிரி போயிட்டே இருக்கணும். ஓகேவா? அதை நான் இப்போ போட போகிறேன். That is என்னன்னா, ஸோ 0க்கு 3, 0க்கு 5. அடுத்தது என்னது? 1க்கு 3, 1க்கு 5. அடுத்தது 2க்கு 3, 2க்கு 5. அடுத்தது 3க்கு 3, 3க்கு 5. அடுத்தது 4க்கு 3, 4க்கு 5. ஓகேவா? இதெல்லாம் என்னது? So A cross A union B cross சியில் இருக்கக்கூடியது இது. அது மட்டும் இல்லை, இது வந்து என்னது? எல்ஹெச்எஸ். ஓகேவா? இது அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஆர்ஹெச்எஸ் பார்க்கலாம். இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ் பார்க்கணும். ஆர்ஹெச்எஸ் என்ன பார்க்கணும்? A cross C union B cross C. Okay, first A cross C பார்க்கறதுக்கு ஏ என்னது? 0, 1. இது சி என்னது? 3, 5. ஓகே, எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதனுடைய செட் அப்படியே கீழே நான் இங்கே போட்டேன். ரைட், இப்போ பாருங்க. ஸோ ஏ கிராஸ் எழுத போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? 0க்கு 3, 0க்கு 5. அடுத்து என்ன பண்ணுவோம்? ஸோ 1க்கு 3, 1க்கு 5. ஓகேவா? ஸோ இது அப்படியே நம்ம இங்கே எழுதிடலாம். That is என்ன வரும் பாருங்க. ஸோ that is 0க்கு 3, 0க்கு 5. அடுத்தது 1க்கு 3, 1க்கு 5. ஓகேவா? அடுத்தது என்ன பார்க்கணும்? B cross C. B cross சிக்கு பி என்னது? 2, 3, 4. அடுத்து சி என்னது? 3, 5 போட்டாச்சு. நெக்ஸ்ட் இது அப்படியே நான் இங்கே வந்து ஸோ கனமாக எழுதிட்டேன். எழுதினதுக்கப்புறம் இங்கே பாருங்க, 2, 3, 4 இருக்குது, 3, 5 இருக்குது. ஓகேவா? எப்படி போகணும்? 2க்கு 3, 2க்கு 5. அடுத்தது என்னது? 3க்கு 3, 3க்கு 5. அதுக்கப்புறம் என்ன போடுவீங்க? ஸோ 4க்கு 3, 4க்கு 5. ஸோ ஓகேவா? இப்போ பி கிராஸ் சி சமம், பி கிராஸ் சி சமம். இப்போ 2க்கு 3, 2க்கு 5. அடுத்தது 3க்கு 3, 3க்கு 5. அடுத்தது 4க்கு 3, 4க்கு 5. ஓகேவா? ஸோ அதோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Okay, right. இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ் அப்படின்னால என்ன பார்க்க சொல்லியிருந்தாங்க? யூனியன் பண்ணணும். யூனியன்னா எல்லாமே இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுக்கா எழுதணும் இல்லையா? ஸோ அதை நம்ம கீழே எழுதலாம். A cross C union B cross C தானே. Okay, that is equal to என்ன எழுதலாம்? That is, so இதுல இருந்து எல்லாத்தையும் எழுத ஆரம்பிச்சுங்க. 0க்கு 3, 0க்கு 5. ஓகே, 0க்கு 5. அடுத்தது 0 1க்கு 3. இப்போ 1க்கு 3. அடுத்தது 1க்கு 5. சரி இருக்கு பாருங்க, இது எல்லாத்தையும் அப்படியே எழுதுங்க. அடுத்தது பி கிராஸ் சியில் பாருங்க, 2க்கு 3. இப்போ 2க்கு 3 போடுங்க. அடுத்து 2க்கு 5 இருக்கா? ஓகே, 2க்கு 5. அடுத்தது 3க்கு 3 போடுங்க. ஓகே, ஸோ இப்போ 3க்கு 3. அடுத்தது 3க்கு 5, 3க்கு 5. அடுத்து 4க்கு 3, அப்புறம் 4க்கு 5. ஓகே, எல்லாமே போட்டாச்சு. ஓகேவா? ஸோ செட் பிரைஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு இப்போ இந்த எல்ஹெச்எஸ்ஸையும் ஆர்ஹெச்எஸ்ஸையும் கம்பேர் பண்ணுங்க. பாருங்க, இங்கே 0க்கு 3 இருக்கா? இங்கேயும் இருக்கு. 0க்கு 5 இருக்கா? ஓகே இருக்கு. அடுத்தது 1க்கு 3 இருக்கா? இருக்கு. நெக்ஸ்ட் 1க்கு 5, எஸ் இருக்கு. அடுத்தது 2க்கு 3 இருக்கா? இருக்கு. அடுத்தது 2க்கு 5 இருக்குதான்னு பாருங்க, எஸ் இருக்கு. அடுத்தது 3க்கு 3 இருக்கான்னு பாருங்க, எஸ் 3க்கு 3 இருக்கு. அடுத்து 3க்கு 5 இருக்கா? இருக்கு. 4க்கு 3 இருக்கா? எஸ் இருக்கு. அடுத்தது 4க்கு 5 இருக்கு. அப்போ எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் என்ன ஆகுது? ஸோ ஈக்குவல் ஆகுது. அப்போ நம்ம இங்கே என்னென்னு எழுதணும்? அப்போ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ன்னு போட்டுட்டு A union B cross C சமம் A cross C union B cross C என நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதுங்க. இதுதான் நம்மளுடைய.